அக்கா, உங்கள் பேர்?
என்னோட பேர் நூர் ஃபாத்திமா.
என்ன பண்ணுறீங்க?
நான் ஆசிரியரியா இருக்கேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குழந்தைங்களாம் ரொம்ப வந்து மொபைலுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. நம்ம பல்வேறு காணொலிகள் வந்து இணையதளங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அப்படியாப்பட்ட குழந்தைகள் வந்து இந்த மொபைல் பயன்பாட்டிலேருந்து வெளியில் வரணும்னா என்னென்ன பண்ணால் அவங்கள வந்து இதுலேருந்து தடுக்கலாம்?
தம்பி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்பவும் ஃப்யூச்சருக்கு தேவையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. இந்த கேள்வி வந்து இதுக்கு வரக்கூடிய பதிலும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க மத்தியில் நம்ம கொண்டு போனோம்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும்னா நம்ம பெற்றோர்கள் எடுத்த மாற்றத்தை கொண்டு வரணும். என்னன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா காலங்களா இருக்கட்டும் இல்லை பாட்டி காலத்துல இருக்கட்டும் எப்போ வேணா பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னா குழந்தைய வந்து இடுப்புல தூக்கிட்டு வெளியில இருக்க சூழ்நிலைக்கு போவோம். வீட்டுல இருந்து வெளியே போவோம். பார்ப்பா நாய் பார்ப்பா, பாடுறா செல்லம், நிலா பாடுறா செல்லம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து அந்த குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டும். இந்த நிலா மாமு, இப்போ உருதுலலாம் பார்த்தீங்கன்னா சான் மாமு அப்படின்வாங்க. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலா பாரு, நிலா நிலா ஓடிவா அப்படியெல்லாம் சொல்லி அந்த குழந்தைய வந்து செல்லமா கொஞ்சி அந்த புள்ளைய வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த சாப்பாடு கொடுக்குறோம். ஒரு சாப்பாடு ஊட்டுற அது விஷயத்துக்கே ஆனா பார்க்க போனா ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். குழந்தைக்கு ஆகாரம் இருந்தாதானே அது வளரும். அப்போ அந்த ஆகாரத்துக்கு இப்ப இருக்க பெற்றோர்கள் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன பண்றோம்னா போனை ஆன் பண்ணி யூடியூப் வச்சோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு ஆப்புகளையோ வச்சு என்ன பண்றோம்னா போனை அங்க வச்சிடுறோம். நம்ம அந்த குழந்தைக்கு முன்னாடி வச்சிடுறோம். அது அழகா அது எங்க இருந்து கத்துக்கிட்டு வருதுன்னே தெரியல. ஏன்னா விரலால அந்த இதை வந்து தள்ளி தள்ளி தள்ளிட்டே இருக்கு. இங்க அம்மா சோறு ஊட்டுறாங்களா, காய் ஊட்டுறாங்களா, இல்ல சாப்பிடாத பொருள் கீரை அதுக்கு பிடிக்காத பொருளா இருந்தாலும் அது பார்த்துக்கிட்டு வாய்க்குள்ள வயிற்றுக்கு என்ன போகுதுன்னே தெரியாம அது பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணோம், பெற்றோர்கள் மத்தியில இந்த விஷயத்த நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பெற்றோர்கள் பெற்றோர்களாகிய நம்ம வந்து இதுல இருந்து வெளியே வரணும். அம்மாங்களும் பாட்டிகளும் எப்படி கதை சொல்லி அதை இதை காட்டி பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்தோமோ அந்த மாதிரி சோறு ஊட்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கை குழந்தையில இருந்தே இந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். அடுத்து வளர்ந்த பிள்ளைங்க வளர்ந்த பிள்ளைங்க என்ன ஆனாங்க, அம்மா கிட்ட இருந்து அதாவது பெற்றோர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க இல்லையா? நைட்ல வந்து பெட் டைம் ஸ்டோரி சொல்றது இல்லைங்களா, அதெல்லாம் பாட்டிங்கெல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு கதைங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க தாத்தா எங்க நானா வந்து எனக்கு சொல்லி கொடுத்த ஆயிரத்தி ஒரு கிளி நான் கதை, அந்த கதை இப்ப சொல்ல சொன்னாலும் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து பெட் டைம் ஸ்டோரிஸ் வந்து பதியும். ஏன்னா குழந்தைங்க மனசுன்னு பாத்தீங்கன்னா பசுமரத்தாணி போல. பசுமரத்து ஆணியில எப்படி நம்ம பச்சை மரத்துல ஆணி அரைஞ்சோம்னா எப்படி பதியுதோ அந்த மாதிரி குழந்தையா இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது அது மனசுல போய் ஆழமா பதியுது இல்லைங்களா? அதனால பெற்றோர்கள் நம்ம மொ- முதல்ல என்ன பண்ணோம், இந்த டைம்ல குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பெட் டைம் ஸ்டோரிங்களை நல்ல நீதி நெறி கதை கதைகளா சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம அந்தந்த, நான் வந்து சொல்றது பர்டிகுலரா ஒரு ரிலீஜியனுக்கு சொல்லல, எல்லா ரிலீஜியன்லயும் ஒழுக்க போதனைகள் இருக்கு, நீதி நெறி இருக்கு இல்லைங்களா? எல்லா வேதங்களும் என்ன சொல்லுது, நீதி நெறியை தான் சொல்லி கொடுக்குது. அந்தந்த நீதி நெறிகளையே ஒரு சின்ன சின்ன கதைகளாக நீங்க பெட் டைம் ஸ்டோரியாக சொல்லலாம். அதையும் தாண்டி நம்மளை தாண்டி பசங்க அடுத்ததா எங்க போறாங்கன்னா ஸ்கூலுக்கு போறாங்க. ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யாரோட கண்ட்ரோல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ். அந்த டீச்சர்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைங்களை எப்படி பாக்குறோமோ அதே மாதிரிதான் அந்த குழந்தைங்களும், ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களையும் நம்ம எப்படிதான் பார்க்கணும், நம்ம குழந்தைங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம குழந்தைய வந்து ஒரு பிள்ளை இந்த மாதிரி ஆயிருதுன்னா நம்ம விட்டுருவோமா? ஒரு இதுக்கு அடிக்ட் ஆகுது, இப்ப இருக்க டெக்னாலஜிக்கு அடிக்ட் ஆயிருது. அடிக்ட் ஆகுறதுனால என்ன மாதிரியான சூழ்நிலை, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஏஐ ஏஐ பூனை நாய், அந்த ஏஐ என்ன சொல்லுவாங்க, அதை சிஸ்டம் ஆர்டிஃபிஷியல், அது அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூனை இருக்குங்க.
ஆர்டிஃபிஷியல்
அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் ஒரு சேவலுக்கு கால்ல அடிபட்டிருக்கு. அந்த சேவலை என்ன பண்ணுது, கொண்டு போய் நல்லா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குது, பராமரிக்குது, நல்லா பண்ணுது. பண்ணிட்டு லாஸ்ட்ல என்ன பண்ணுதுன்னா அதை அறுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு நாய். அந்த நாய் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதை பார்க்கவே முடியல, மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த நாயை வந்து கஷ்டப்படுற மாதிரி காட்டுறாங்க. காட்டிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்து வேலை செஞ்சு அப்படியே அதுல பணக்காரன் ஆற மாதிரி காட்டுறாங்க. நீங்க நல்ல விஷயங்களை தான் சொல்றீங்க, ஆனா அந்த காட்டுற விதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விதம் வந்து அந்த பிள்ளைங்க மனசுல வந்து வன்முறையை தூண்டுது. அந்த வன் இந்த வயசுலயே இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க என்ன பண்ணுது, அதுக்கு ஒரு பொருள் வேணும்னா பக்கத்துல இருக்க பையனுக்கு அடிச்சு புடிச்சாச்சும் அது வாங்குறது தான் நினைக்குது. அதுதான் வன்முறை. அது எங்க இருந்து வருது? இந்த மாதிரியான போனுக்கு அடிக்ட் ஆகிறதுனாலதான் பசங்களுக்கு அந்த என்ன சொல்றது அந்த உணர்வு இந்த வயசுலயே உள்ள உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிருது இல்லைங்களா? அதனால டீச்சர்ஸா இருக்க நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன நாடகம் மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீரியட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் இல்லைங்களா? அந்த நாற்பது நிமிஷத்துல வந்து முப்பது நிமிஷம் நீங்க கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கிளாஸ் ஆரம்பத்துல அவங்களுக்கு சின்ன சின்ன நாடகம் மாதிரி நம்மளே நடிச்சு காட்டலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ச- ம- புரியாத பாடத்தை கூட நம்ம என்ன பண்ணுவோம், சில நேரத்துல பாட்டா சொல்லி தருவோம். அப்படி பாட்டா சொல்லும் போது நல்லா ரீச் ஆகும் பசங்களுக்கு. அதே மாதிரி அவங்க அதை சீக்கிரமா மனப்பாடம் பண்ணிடுவாங்க, பைஹார்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நாடகங்கள், ஆக்ஷன் ஆக்ஷன் செய்யும் போதும் அவங்க என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமா அதை உள்வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஆசிரியர்ன்ற பொறுப்புல இருக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிங் நாடகம் பண்ணி இந்த மாதிரியா அடிக்ட் ஆகிருக்க குழந்தைங்க இந்த மாதிரி உள்ளத்துல வந்து பதிஞ்சு போயிருக்க அந்த வன்முறையான அந்த மாதிரியான உணர்வுகள் வந்து பதிஞ்சு போயிருக்கு இல்லையா, அதுல இருந்து அந்த ஸ்டூடெண்ட்டை, மாணவர்களை, நம்ம குழந்தைகளை வெளியே கொண்டு வர பார்க்கணும் தம்பி.